Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம தமிழக அரசு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி நாங்கள் வந்து வெளியிட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் ஆக முடியும், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்த தகவலின்படி ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நலன் கருதி தமிழக அரசு இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் கூட்டுறவு பேங்கில் அஞ்சு பவனுக்கு கம்மியாக நீங்கள் நகை வந்து அடகு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செஞ்சுருவோம் அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிஸ்ட் வந்து இன்னும் டூ டேஸில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், யாரெல்லாம் பேர் அதில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. யாரெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியாது அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து விவசாய க கடன் வந்து தள்ளுபடி ஆயிருந்துச்சு உங்கள் பேரில் அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியாது. கண்டிப்பாக கூட்டுறவு பேங்கில் மட்டும் அஞ்சு பவன் சவரனுக்கு உள்ளே இருக்கிறவங்க மட்டும் தான் இது வந்து எலிஜிபிள் ஆக முடியும். பொதுவாக நாலஞ்சு பேரில் நீங்கள் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் பண்ண முடியாது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாச்சும் ஒரு கடன் வந்து நீங்கள் வந்து தள்ளுபடி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலும் இது வந்து எலிஜிபிள் ஆகாது. ஃபஸ்ட் டைமாக யார் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுறாங்களோ கூட்டுறவு பேங்கில் இருக்கணும், அஞ்சு பவனுக்கு உள்ளே இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த கடன் வந்து தள்ளுபடி ஆகும் அப்படிங்கிறத தமிழக அரசு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிஸ்ட் வந்து இன்னும் டூ டேஸில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.